கந்த சஷ்டி மூணாம் நாளான இன்னைக்கு வழக்கம் போல சாமிக்கு பூ போட்டுட்டு தட்டுல மஞ்சள் தடவி ஸ்டார் கோலம் போட்டு ச ர வ மூணு எழுத்து போட்டுட்டு மூணு விளக்கு வச்சாச்சுங்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான தேனும் தினை மாவும் தான் பிரசாதமா வைக்க போறேன். கந்த சஷ்டி விரதத்துல ஆறு நாள்ல ஏதாவது ஒரு நாள் இந்த பிரசாதம் கட்டாயம் வைக்கணும். திணையை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுடணும். ஊறுனதும் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு துணி போட்டு காய விட்டு கொஞ்ச நேரம் காஞ்சா போதும். அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு நெய் விட்டு முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய்யிலேயே ஊற வச்சு காய வச்ச திணையை போட்டு கொஞ்சமா வறுத்துக்கணும். ஈரம் போற அளவுக்கு வறுந்ததும் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். வேணும்னா இதுலயே ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேன் மட்டும்தான் சேர்க்க போறேன். அதனால நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கல. நம்ம அரைச்சி வச்சிருக்க திணையை ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு தேவையான அளவு தேன் கலந்து கலந்து விட வேண்டியதாங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். இது நிறைய தேன் கலந்து லட்டுகளாகவும் பிடிச்சி பிரசாதமா வைக்கலாம். ஆறு நாள் கந்த சஷ்டி விரத நேரத்துல பெண்களுக்கு மாதவிலக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா விரதம் தடைப்படுமேன்னு கவலைப்பட தேவையில்லை. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் விரதத்தை தடை செய்யாம இருந்துக்கலாங்க. அதாவது நான் விரதம்னு சொல்றது நம்ம ஒரு பொழுது இருப்போம்ல, வெறும் பால் பழம் விர விரதம் இருப்பாங்க, இல்ல ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க, இல்ல முழு நேரமும் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியும்னு தோணுச்சுன்னா நம்ம இருந்துக்கலாம். பூஜை அறையில எதுவும் பண்ணாம நம்ம விரதமா முருகரை நினைச்சு இருந்துக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல முருகருடைய கவசம் அகவல் நம்மளால படிக்க முடியலனாலும் மொபைல்ல இல்ல ப்ளூடூத்ல வச்சு கேட்டுக்கலாம். நம்பிக்கையோட வேண்டுதல் வச்சோம்னா நம்ம வேண்டுதலை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் இந்த கந்த கடவுள். முருகா போற்றி.